ஓம் குருபடி சர்மந்திரவு சரணம் சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன் நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உன்னை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் பக்கத்தில் உள்ள பல்பட்ட நிலத்தை வாருங்கள் வீடியோக்குள் போகலாம் ஓம் குருவான் திரொடியில் போற்றேன் கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பவர்கள் நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் தொழில் வளம் பெற்ற வருமானம் பெற்ற உடல் ஆரோக்கியம் பெற்றேன் குடும்பம் ஒற்றுமையாக நுச்சா வாழல் உரிவாய் ஓம் குருவான் திரொடியில் போற்று போற்றேன் இருபத்தி ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆணி மாதம் பதிமூணாம் நாள் வியாழக்கிழமை தேய்பிரை ஷஷ்டி திதி இரவு ஆறு மணி நாற்பத்தி ஒரு நிமிடம் வரை உள்ளது அதன் பிறகு சப்தமி திதியாகும் சதய நட்சத்திரம் பகல் பதினோரு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை உள்ளது அதன் பிறகு போராட்ட நட்சத்திரமாகும் ஆயுஷ்மான் நாம யோகம் இரவு பன்னெண்டு மணி ஆறு நிமிடம் வரை உள்ளது கரசை கரணம் இன்று பகல் பதினோரு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை மரண யோகமாகும் அதன் பிறகு யோகமாகும் நேத்திரம் இரண்டு ஜீவன் ஜீரோ விவாக சக்கரம் வடமேற்கு வாரசூலை தெற்கு யோகினி கிழக்கில் இன்று கடகராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாகும் மிருகசிரிசம் சித்திரை அவிட்டு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பண உண்டாகும் குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும் இன்றைய சுபவரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை பகல் ஒரு மணி முதல் ஒன்றரை மணி வரை மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை இரவு ஆறு மணி முதல் ஏழு மணி வரை இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும் வாழ் மீண்டும் மீண்டும் பதிவில் சந்திப்போம்